ஜேகே டயர் தேசிய கார் பந்தயம்: பெங்களூரு வீரர் திஜில் ராவ் சாம்பியன். கோவை, நவம்பர் பதினெட்டு. கோவையில் நடைபெற்ற இருபத்தி ஏழாவது ஜே கே டயர் தேசிய கார் பந்தய இறுதி சுற்றில் பெங்களூரைச் சேர்ந்த இளம் வீரர் திஜில் ராவ் சாம்பியன் பட்டம் வென்றவர். கோவை கரிமோட்டார்ஸ் ஸ்பீட்வேயில் இருபத்தி ஏழாவது ஜே கே டயர் தேசிய கார் பந்தயத்தின் இறுதி சுற்று நடைபெற்றது. ஏற்கனவே அதிக புள்ளிகளை பெற்றிருந்த பெங்களூரைச் சேர்ந்த இளம் வீரர் திஜில் ராவ் இறுதி சுற்றிலும் ஆதிக்கம் செலுத்தினார். இறுதிச் சுற்றை திஜில் ராவ் இருபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து நிமிஷங்களில் நிறைவு செய்து பட்டத்தை வென்றனர். எல்ஜிபிபி ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தில் ஒட்டுமொத்தமாக எண்பத்தி ஏழு புள்ளிகளுடன் திஜில் ராவ் முதல் இடத்திலும், நாற்பத்தி ஐந்து புள்ளிகளுடன் பாலபிரசாத் இரண்டாவது இடத்திலும், நாற்பத்தி நான்கு புள்ளிகளுடன் மெகுல் அகர்வால் மூன்றாவது இடத்திலும், நாற்பத்தி மூணு புள்ளிகளுடன் கோவையைச் சேர்ந்த சரண் நான்காவது இடத்திலும் உள்ளனர். அதேபோல் J K tyre Royal Enfield Continental டிஜி ஜிடி கோப்பைக்கான போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த நவீந்தி குமார் பத்து சுற்றுகளை பதிமூன்று புள்ளி ஒன்று நிமிஷங்களில் கடந்து முதலிடம் பிடித்தார். இவரை தொடர்ந்து அனீஷ் ஷெட்டி இரண்டாவது இடத்தையும், மன்வித் ரெட்டி மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். படம் ஜே கே டயர் தேசிய கார் பந்தய இறுதி சுற்றில் முதலிடம் பிடித்த திஜில் ராவ், இரண்டாம் இடம் பிடித்த பாலபிரசாத், மூன்றாம் இடம் பிடித்த மெகுல் அகர்வால் ஆகியோருடன் கார் பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயன் உள்ளனர்.